எட்டாவது வள்ளல், எட்டாவது வள்ளல் அப்படின்ட்டு புரட்சி தலைவர் அவர்கள் சொல்றாருங்க. நிறைய பேர் வந்து ஆஹ் எட்டாவது வள்ளலா, எங்க தலைவன் தான் எட்டாவது வள்ளல் அப்படின்ட்டு சில பேர் வீம்புக்குன்னா பிரச்சனை பண்றாங்க. ஆனா எட்டாவது வள்ளல் அப்படின்னாலே இந்த உலகத்துக்கும் தெரியும், இந்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும், அது ஒன்லி ஒன் புரட்சி தலைவர் மட்டுமே தான். அவரை ஏன் எட்டாவது வள்ளல் அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? ஒரு காரணம் மட்டும் நான் சொல்றேன். அதாவது வந்து தலைவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு, உடல்நிலை சரியில்லாம. எங்க? புருக்லின் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் வந்து கடிதம் கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் வந்து தந்தி தான், லெட்டர் மூலியமா தான் வந்து எழுதி அனுப்புவாங்க. அப்பெல்லாம் ஃபோன்கள்லாம் எதுவும் இல்லை இல்லையா, அதனால வந்து தந்தி அனுப்புவாங்க. அந்த தந்தி வந்து எல்லாருமே வந்து எழுதி நோட் பண்ணி எல்லாம் தந்திக்கு வந்து தலைவர் உடல்நிலை நல்லாகணும், சரியாகணும் அப்படின்ட்டு எழுதி அனுப்புறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தந்தி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜனம். ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் தந்தி போதான். டெய்லி கியூல நின்று தந்தி அனுப்பிட்டே இருக்காங்க. புரட்சி தலைவர்களுக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை தலைவரே நீங்க நல்லா வரணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டே இருக்காங்களாம். அப்போ அதுல ஒரு ஒரு வயதானவர் வந்து ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளி, எல்லாருமே வந்து கஷ்டப்படுறவங்க தான். இது வந்து ஏன் பர்டிகுலரா அந்த ரிக்ஷாக்காரர் சொல்றேன்னா, அது ஒரு பெரிய ஹைலைட் ஆயிடுச்சு. அது என்னன்னா, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நான் உங்க ராஜு, Chennai Tamil Trending லேருந்து. நிகழ்ச்சிக்குள்ள வந்த பிறகு அந்த விஷயத்த சொல்றேன் வாங்க. தலைவர் மருத்துவமனையில உடல்நிலை சரியில்லாம அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு வந்து அந்த சிறுநீரக ப்ராப்ளம் அந்த இருந்தது இல்லையா, அந்த ப்ராப்ளத்தால அட்மிட் ஆயிருக்காரு புருக்லின் ஹாஸ்பிட்டல். அப்போ வந்து அண்டே அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு ஃப்ளைட்டையே, விமான நிலையத்தையே வந்து அதை அண்டே அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு ஃப்ளைட்டையே வந்து ஹாஸ்பிட்டலா மாத்துறாரு. மாத்தி தலைவர் இங்கேருந்து அந்த புருக்லின் ம மருத்துவமனைக்கு கொண்டு சொல்லும் போது அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும், ட்ரீட்மெண்ட் இல்லாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட்டையே வந்து மருத்துவமனையா மாத்தி தலைவர் இங்கேருந்து போய் அங்கே இறங்குற வரைக்கும் வந்து ஃபுல் ட்ரீட்மெண்ட்டை தான் போய் இறங்குனாரு தலைவர். எல்லாருமே வந்து தலைவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ இருந்த எதிர்கட்சி ஆட்களும் வந்து டிஎம்கே அவங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னா, அவ்வளவுதான் முடிஞ்சுது கதை, இதுக்கப்புறம் வரமாட்டாரு. ஆனா தலைவர் போகும்போது சிஎம் தான் போனாரு.
சிஎம்மா தான் அவர் போய் அங்கே ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் அட்மிட் ஆனாரு. அப்போ அவர் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்குள்ள வந்து எலெக்ஷன் டேட்டு அறிவிச்சிட்டாங்க. எலெக்ஷன் டேட்டும் வந்துச்சு, பிரச்சாரமும் பண்ண முடியல. தலைவர் இதுவால வந்து உடல்நிலை சரியில்லாதனால பிரச்சாரமும் பண்ண முடியல. எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இந்த வாட்டி நம்ம தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கும் போது இங்க அரசியல் வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. தலைவர் கதை முடிஞ்சது, mgr அவர்கள் கதை முடிஞ்சது, இனிமே வந்து நம்ம தான் இந்த ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு நடந்துட்டு இருந்தது. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்டே நடந்தது. என்னன்னா, அதாவது பாத்தீங்கன்னா தலைவர் வந்து அட்மிட் ஆகி இங்க சென்னை திரும்புற வரைக்கும் பாத்தீங்கன்னா சென்னையில வந்து என்ன நடக்குதுன்றது வந்து சும்மா ஓரளவு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரே தவிர நேரடியாக அவரால் பார்க்க முடியல. இப்படிதான் நிலவரம் இருந்தது. ஆனா தலைவர் வந்து ஒரே ஒரு போட்டோஸ் மட்டும் வெளியிடப்பட்டது, மருத்துவமனையில இருக்கிற மாதிரி ஒரு போட்டோஸ் மட்டும் வெளியிடப்பட்டது. அப்போ வந்து தலைவர் வந்து குணமாகணுன்ட்டு கோயில் குளம் எல்லாத்துலயுமே வந்து அந்த இறைவா உன் காலடியில் எத்தனையோ மணி விளக்கு, எனக்கு பாட தெரியாது, நான் சும்மா ஓரலா சொல்றேன் உங்களுக்கு. அந்த பாடல் வந்து எல்லா இடத்துலையும் போடப்பட்டது. தலைவர் குணமாய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உலகமே வந்து அவருக்காக பிரார்த்தனையில ஈடுபட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தலைவர் மருத்துவமனையில் இருந்தார் இல்லையா, அப்ப இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டு ஃபுல்லா எல்லா தியேட்டர்லையும் எந்த திரைப்படம் போட்டாலும் எந்த நடிகருடைய திரைப்படம் போட்டாலும் வந்து ஒரு பாடல் வந்து கம்பல்சரி போடுவாங்க. எப்படின்னா, இறைவா உன் காலடி, அந்த படம் துவங்குறதுக்கு முன்னாடியே வந்து இந்த சாங்கை போட்டு நல்லபடியா புரட்சி தலைவர் வந்து சென்னை திரும்பி வரணும் அப்படின்ட்டு இந்த பிரார்த்தனைக்காக அந்த பாடலை போடுவாங்க. ஆரம்பிச்ச பட பிறகுதான் வந்து சினிமாவில வந்து படத்தையே நம்ம வந்து திரையிட்டு எல்லாருக்குமே மக்களுக்கு வந்து போடுவாங்க. இப்படிதான் வந்து அப்பெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு. இந்த தந்தி ஆபீசர் தந்தி கொடுத்ததும் சரி, அந்த ரிக்ஷா ஓட்டுநர் வந்து சண்டை போட்டதும் சரி, இந்த ஒட்டுமொத்த தமிழகத்திலேயே வந்து ஆஹ் திரைப்படத்துக்கு போட்டதுக்கு முன்னாடி தலைவருடைய ஆஹ் படத்தை சாங்கை போட்டுட்டு தான் வந்து ஆஹ் அந்த அந்த படத்தையே வெளியிடுவாங்க. இதெல்லாம் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுன்னா சொல்லணும். இதெல்லாம் வந்து ரெக்கார்டுங்க. இதுக்கு தாங்க ஒரு எட்டாவது வள்ளல்னு சொல்றாங்க. இதுக்கு தான் எட்டாவது வள்ளல்னு சொல்றாங்க. அப்போ அந்த பிரார்த்தனை மூலமா தான் தலைவர் வந்து குணமானாரு. சரி, ஓகே, தலைவர் சென்னை திரும்புறாரு. சென்னை திரும்பும் போது எப்படி வருவாரு? வீல் சேர்ல வருவாரா, இல்ல ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு கொண்டு வருவாங்களா? இப்படியெல்லாம் சில காரணங்கள் எல்லாருமே ஒரு கேள்விக்குறியா இருந்தது. இல்ல பேசுவாரா, பேச மாட்டாரா, ஊமஜாடை தானா, கை காட்டுவாரா, இல்ல சுயநலம் இருக்கா இல்லையா, உயிர் மட்டும்தான் இருக்கா அப்படின்றது எல்லாருக்குமே கன்ஃபியூஷன். அது எந்த ஒரு விஷயமும் தெரியல. ஆனா அங்க பாருங்க, தலைவர் வந்து அந்த எலெக்ஷனும் முடிஞ்சது. எலெக்ஷன் முடிஞ்சும் போதும் தலைவர் வந்து சிஎம் அப்படின்றது அறிவிச்சிட்டாங்க. ஓட்டு கேட்கல, எலெக்ஷன்ல வந்து எந்த ஒரு விஷயமும் ஈடுபாடும் இல்லை, எதுவுமே இல்லாம இருந்த அப்பவும் தலைவர் வந்து mgr அவர்கள் வந்து சிஎம் அப்படின்ட்டு அறிவிச்சிட்டாங்க. தலைவர் அவர்கள் வந்து வராரு ஏர்போர்ட் விமானம், சென்னை விமான நிலையத்துக்கு வராரு. சென்னை விமான நிலையத்துல பாத்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டாத தூரம் வர மக்கள், அந்த மக்களை வந்து பார்க்க முடியல, அவ்வளோ மக்கள், வெள்ளம் கடல் மாதிரி நிக்குது. அவர் ஃபிளைட்ல இறங்கி வரும்போது பார்க்கலாம் அப்படின்ட்டு. அங்கதான் பாத்தீங்கன்னா தலைவர் சும்மா கன்னு மாதிரி நடந்து வந்து அப்படி கை காட்டுறாருங்க. எல்லாருமே வாய் அடிச்சு போட்டாங்க. என்னங்க இது, எப்படி வருவார் தலைவர் அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாருக்குமே வந்து எதிர்பார்த்த, அதாவது தலைவருடைய சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே சந்தோஷம், ஹாப்பி. ஆனா எதிர்கட்சி ஆளுங்களுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்னடா இது, இப்படி படுத்த படுக்கையா போன ஆள் வந்து இப்போ நல்லா சூப்பரா தெம்பா வரான்னா அவ்வளவுதான் முடிஞ்சுது நம்ம கதை அப்படின்னு மாதிரி எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. எப்படி சிஎம்மா போனாரோ அதே மாதிரி சிஎம்மா திரும்பி வந்தார் சென்னைக்கு தலைவர். அப்போ அந்த மருத்துவமனையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்போ நிறைய ஏழை மக்கள் வந்து கடிதம் எழுதுவாங்க, லெட்டர் எழுதுவாங்க. அந்த லெட்டர் தான் வந்து போய் சேரும். அந்த அப்பெல்லாம் டெலிகிராம் போன்லாம் கிடையாது. அந்த லெட்டர் மூலியமா தான் விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த லெட்டர் வந்து நிறைய பேர் தந்தி ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் லெட்டர் கிட்ட போதான். லெட்டர் எழுதுறவங்களே வந்து ஓஞ்சி போயிட்டாங்க. என்னடா இது, எப்படா லெட்டர் போட்டு போட்டு நோட் பண்ணி நோட் பண்ணி எழுதி அனுப்புறது, அவங்களே வந்து வெறுத்து போயிட்டாங்க. அப்போ ஒரு வயதானவர் வந்து ரிக்ஷா ஓட்டும் தொழிலாளி வந்து எனக்கு லெட்டர் அனுப்பு. அவர் வந்து சென்னை ஸ்லாங்ல பேசுவார் இல்லையா, அவங்க வந்து அந்த புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் வந்து அவர் வாயில வரல, புரூஸ்லி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு லெட்டர் அனுப்பு அப்படின்றாராம். என்ன லெட்டர், எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. ஆஹ் என்னய்யா நீ வந்து எந்த லெட்டர் எதுக்குன்னு கேட்குற, என் தலைவன் மருத்துவமனையில இருக்கான், அவர் நல்லா விசாரிக்கணும், லெட்டர் எழுது அப்படின்னு சொல்றாராம். அப்போ என்ன காலம் கெட்டு போச்சு, வரவன் போறவன்லாம் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் சொல்றீங்க, நாங்களாம் என்னதான் பண்றது, நீங்க பாட்டுல வரீங்க போறீங்க எழுதுறீங்க, இது ஒரு போய் சேரவா போகுது, அவரும் படிக்கவா போறாரு லெட்டரு, என்னங்க நீ உங்ககிட்ட ஒரு தொல்லையா போச்சு அப்படின்னு. ஓ பேசுற வேலை வச்சுக்காத, நான் பிழைக்கிறது இன்னைக்கு வீட்டுல சாப்பிட்றது எல்லாமே என் தலைவன் கொடுத்தது, நான் இன்னைக்கு ஓட்டுற ரிக்ஷா, அந்த ரிக்ஷாவே என் தலைவன் கொடுத்தது ரிக்ஷா, இதனாலதான் என் குடும்பமே இன்னைக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், என் தலைவருக்கு வந்து அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு மிரட்டியிருக்காரு. உடனே வந்து அந்த போஸ்ட்மேன் வந்து இந்த காசு பத்தாது, இன்னும் ஒரு பத்து ரூபா வேணும், இல்லைன்னா லெட்டர் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு மூஞ்ச காட்டி விட்டுருக்காரு ரிக்ஷாக்காரன். அப்போ உடனே வந்து ரிக்ஷாக்காரன் வந்து கழுத்து தொண்டை பிடிச்சிட்டாரு. எப்படி அந்த போஸ்ட் இது க இது உள்ள கையை விட்டு ஓ- ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை கல்லைய கையை விட்டு அந்த போஸ்ட்மேனை கையை பிடிச்சிட்டாரு, த- கழுத்தை பிடிச்சிட்டாரு. கழுத்தை பிடிச்சி தூக்குறாரு. அப்போ ஒரே பரபரப்பு, பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன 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 என் வாத்தியாருக்கு லெட்டர் அனுப்புனா இது இது சொட்டா அது சொட்டா ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, என்னதான் பிரச்சனை அப்படின்னும் போது, சார் அவர் வந்து காசு கம்மியா இருக்குது, காசு கொடுத்தாதானே, இந்த காசு இருந்தாதான் நாங்கள் வந்து லெட்டர் அனுப்ப முடியும். இவர் வந்து இந்த மாதிரிலாம் தகராறு பண்றாரு, இந்த லெட்டர் நான் mgr நான் பார்த்துட்டு போறாரு, படிச்சுட்டு போறாரு, டேய் அது உனக்கு தேவையில்லாத விஷயம்டா, அனுப்புனா அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசிட்டு, உனக்குன்னா இப்போ பத்து ரூபாய் காசு வேணும், கம்மியா இருக்குது அவ்வளவுதானே, புடி இந்த இந்த இருக்கிற காசெல்லாம் புடி வச்சுக்கோ, நான் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டு ரிக்ஷா சவாரி எல்லாம் போய் பார்த்துட்டு மறுபடியும் அந்த பத்து ரூபா சில்லறைங்களை எடுத்துட்டு வந்து அவன் மூஞ்சில விசிறி வச்சுட்டு அனுப்புடா லெட்டர் அப்படின்னு இருக்காரு. இதுதாங்க எட்டாவது வள்ளல். பாருங்க, அடிப்படை பாமர் மக்கனுக்கு இருக்கிற அந்த ரத்தத்துல ஓடுற வெறி இருக்கு பாத்தீங்களா, இதுதான் எட்டாவது வள்ளல். இதுக்குதான் வந்து அஹ், புரட்சி தலைவர் எட்டாவது வள்ளல்னு சொல்றாங்க. ஏன் அவருக்கு எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில இருந்து என்னோ நடந்தது, இங்க தான் அஹ், கூட பிறந்தவங்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ ஆஹ், ரத்த பந்தங்களுக்கோ ஏதோ ஒரு உணர்வு ஆன மாதிரி அந்த உணர்ச்சி பொங்குறாங்க பாத்தீங்களா, கோபம் வருது பாத்தீங்களா, அதுதாங்க எட்டாவது வள்ளல். புரட்சி தலைவர் வந்து அதாவது இன்று ஆஹ், நாலு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு புரட்சி தலைவர் அவர்கள் ஆஹ், உடல்நிலை சீரமைக்கப்பட்டு ஆஹ், சென்னை வந்து சிஎம்மாவை வந்து ஆஹ், மக்களை சந்திச்ச இந்த நாள் ஆஹ், இன்றுதான். ஆஹ், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.